வணக்கம்ண்ணே. மேலே போட்டிருக்க படம் மாருதி ஸ்விஃப்ட் டூர்ண்ணே. டி போர்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர்ண்ணே. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும்ண்ணே. எஃப்சி இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கண்ணே. வணக்கம்ண்ணே. மேலே போட்டிருக்க படம் மாருதி ஸ்விஃப்ட் டூர்ண்ணே. டி போர்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர்ண்ணே. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும்ண்ணே. எஃப்சி இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கண்ணே. வணக்கம்ண்ணே. மேலே போட்டிருக்க படம் மாருதி ஸ்விஃப்ட் டூர்ண்ணே. டி போர்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர்ண்ணே. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும்ண்ணே. எஃப்சி இன்சூரன்ஸ் எட்டு மாதம் இருக்குண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கண்ணே.